வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ரவுண்டனாக்கு அப்படியே பக்கத்தில் உதயம் காலனி, கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா. அந்த உதயம் காலனி ஆனால் முன்னாடியே போட்ட பிளாட்டு நிறைய வீடுகள் வந்துருச்சு. கரெக்டாக கும்பகோணம் டிகிரி காஃபிக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. இந்த பக்கத்தில் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பஜார் ஆயிருச்சு. இந்த உதயம் காலனியில் ஒரு நாலு சென்ட் வடக்கு பார்த்தோம்னா அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பகோணம் டிகிரி காஃபி இந்த கடை வந்ததுக்கப்புறமாவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா டெவலப் ஆயிருச்சு. இப்போ புதுசாக ஹைபர் சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அது பக்கத்துலேயே வந்துடும். உங்களுக்கு மெயின் ரோடு ரொம்ப பக்கம். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டர்லேயே ஃப்ளாட் வந்துடும். வடக்கு பார்த்தோம்னா உதயம் நகர், உதயம் காலனின்னு தான் சொல்லுவாங்க, ஆனால் உதயம் நகர் பேர். இருபத்தோரு அடி தெரு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் நிறைய வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகளுக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு ஃப்ளாட்டே சேல்ஸுக்கு இல்லை, ஒரு ஃப்ளாட்டோ ரெண்டு ஃப்ளாட்டோ தான் இருக்குது. ஒரு தெற்கு பார்த்த மனையும் நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. இது வடக்கு பார்த்த மனை. இந்த ஏரியா பார்த்தீங்கனாலே தெரியும், ஏன்னா அடிக்கடி இந்த ஏரியாவில் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம் நம்ம. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. உங்களுக்கு ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீடுகள் ஏற்கனவே நம்ம வீடியோவில் காட்டியிருப்போம், போட்டிருப்போம். இந்த வீடுகளுக்கு அப்படியே பக்கத்தில் ஆப்போசிட்டில் ஒரு சூப்பரான மனை, வடக்கு பார்த்த மனை. மொத்தத்திலே நாலு சென்ட்டு. ஒரு சின்னதாக கார்டன் அமைச்சு கார்டனோட ஒரு வீடு அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் இடம். அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டுக்கு நாற்பத்தி ஆறு இருக்குது. ஃப்ரண்டேஜ் முப்பத்தெட்டும் நீளம் நாற்பத்தாறும் இருக்குது. நல்ல மனை, வடக்கு பார்த்த மனை. நிறைய பேர் வடக்கு மா வடக்கு பார்த்த மனை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. கரெக்டாக நாலு பக்கம் வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க, எந்த தொந்தரவும் இல்லை. நீங்கள் எடுத்து அப்படியே போட்டாலும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். இடம் வேணும் அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இடத்த கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே குடியிருப்பு பகுதி. உங்களுக்கு தனி பிரச்சனை கிடையாது, போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. ஸ்கூலு பக்கத்துலேயே, எல்லா ஸ்கூலும் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் நடந்து போகிற தூரத்துலேயே ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது, ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் இருக்குது, வேல் ஸ்கூல் இருக்குது. காலேஜ் பார்த்தீங்கன்னா நல்லமணி யாதவ் காலேஜ் இருக்குது பக்கத்துலேயே. இன்ஜினியரிங் காலேஜ், ஜேபி காலேஜ் இருக்குது. மதுரை ரோடு இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து வசதி கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்குறனாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.